மாலை வணக்கங்கள். இன்று இந்த நிகழ்ச்சியிலே வந்து கூடியிருக்கும் அனைவருக்கும் மனமார்ந்த மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இரண்டு காரணத்திற்காக. ஒன்று, கல்வியாளர்கள், ஐஏஎஸ் ஸ்கூல் கல்வியாளர்கள் அவர்கள் எனக்கு பாராட்டுகளை தெரிவித்தார்கள். FRCP fellowship, FRCP London fellowship கிடைத்ததற்காக, அதற்காக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களும் தங்களுடைய பாராட்டு தெரிவித்துக் கொள்வதுதான் எனக்கு இந்த அவார்டை பற்றி எனக்கே இப்போது இதோட இம்பார்ட்டன்ஸ் இவ்வளோ இவ்வளோ இருக்கா அப்படின்னு இப்போ தான் எனக்கே தெரியும். ஆக்சுவலாக இல்லை, நான் லைட்டாக வேணும்னு சொல்கிறேன். அதாவது இந்த அவார்டு தான் இருந்தாலும் நீங்கள்லாம் சொல்கிறப்போ கேட்குறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு ஆக்சுவலாக அந்த அக்னாலஜ்மெண்ட். ரெண்டாவது, நீங்கள் இந்த ஆஸ்பிரன்ஸ், ஐஏஎஸ் ஆஸ்பிரன்ஸ் எல்லாம் நீங்கள் இங்கே வந்திருக்கிறீங்க. எல்லாரும் உங்களுக்கு எல்லாம் அட்வைஸ் பண்ணிட்டாங்க, எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே சொல்லிட்டாங்க. ஆனால் ஒன்று நான் என்ன, நீங்கள் இந்த 6 வருஷத்தில் வந்துட்டு இந்த ப்ரோக்ராமுக்கு சக்ஸஸ் காரணமே நம்ம ஐஏஎஸ் கல்வியாளர்கள் தான். அவங்க வந்துட்டு இந்த டிட்டர்மினேஷன், இந்த கமிட்மெண்ட் இல்லாமல் இருந்திருந்தால் இவ்வளோ தூரம் வந்திருக்குமா அப்படிங்கிறது எனக்கு சந்தேகம். ஏன்னா அவங்க தனியாக ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி, அஃப்கோர்ஸ் டாக்டர் ஜெயராமன் வந்துட்டு ப்ராப்பர் கைட், நம்ம மிஸ்டர் ராமலிங்கம் வந்துட்டு அவர் ஒருங்கிணைப்பு, அவரும் நல்லா ஒருங்கிணைப்பு நல்லா பண்ணிட்டு இருந்தார், நல்லா பண்ணிட்டு இருக்கிறார். டாக்டர் ஜெயராமன் வந்து ஒரு நல்ல ஒரு அட்வைஸ், ஒரு கைடன்ஸ், அப்புறம் கரெக்டாக அது சிஸ்டமேட்டிக்காக அதுக்குரிய பரீட்சை எழுதுறது, தேர்ச்சி என்ன சொல்கிறது, செலக்ட் பண்ணுறது, அப்புறம் மென்டரிங் ப்ரோக்ராம் ஆரம்பிக்கிறது, அப்புறம் ஐடென்டிஃபையிங் கோச்சிங் சென்டர்ஸ் எல்லாம் அதான் ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக. இந்த கல்வியாளர்கள்லாம் இல்லைன்னா இவ்வளோ இது ஆர்கனைஸ்டாக நாங்கள் பண்ணியிருப்போமா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது. ஸோ அதனால் வந்து இந்த தருணத்தில் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ அதனால் அவங்க வந்து அந்த கமிட்மெண்ட், அந்த டிட்டர்மினேஷன் தான் இத்தனை வருஷம் தாங்கிட்டு இருந்திருக்கு. அவங்களுக்கு வந்து உங்கள் மேலே என்றைக்குமே நம்பிக்கை இருக்குது. ஒவ்வொரு முறையும் வந்துட்டு என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு பெரிய லார்ஜ் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்துகிட்டு ட்ரை பண்ணோம். அப்புறம் சம்டைம்ஸ் அது ஃபெயில் ஆகிறப்பெல்லாம் ஒவ்வொரு முறை டாக்டர் ஜெயராமன் சொல்லுவாங்க, இந்த வருஷம் ரிசல்ட்ஸ் வரும், எல்லாருமே ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருக்கும். ஆனால் நான் அப்பவும் எப்பவுமே சொல்லுவேன், அதாவது இது ஒரு கஷ்டமான ஒரு வேலை, இது வந்து எல்லாருமே ஃபஸ்ட் அட்டம்ப்டில் பாஸ் பண்ண நினைக்கிறதும் தப்பு. சின்சியராக இருந்தால் போதும், சின்சியர் அட்டம் எடுத்தால் அதுவே போதும். ஏன்னா இந்த ப்ராசஸில் நீங்கள் வந்து இந்த way you undergo the training, அதில் கிடைக்கிற நாலேஜே வந்து ரொம்ப பெரிய விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும். அதோட யூஸ்ஃபுல்னஸ் உங்களுக்கு வந்துட்டு இந்த ஐஏஎஸ்னால மட்டும் இல்லை, உங்கள் லைஃப்பில் அது ஒரு பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட்டை கொடுக்கக்கூடிய நாலேஜ் உங்களுக்கு நீங்கள் கெயின் பண்ணியிருப்பீங்க. அதோட யூஸ் என்றைக்குமே இருக்கும், அது வேஸ்ட்டாக போகாதுங்கிறது நான் முழுமையாக நான் நம்புகிறேன். ஆகவே நீங்கள் வந்து சின்சியராக நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா, ஒரு முறை இல்லை, ரெண்டு முறை இல்லை, மூணு முறை இல்லை, எவ்வளோ முறை ஆனாலும் நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ண இன்றைக்கி நாங்கள் தயாராக இருக்கோம்.
ஏன்னா நீங்கள் ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்துருப்பீங்க, ஒரு பெரிய டென்னிஸ் பிளேயர். அது இந்த வாட்ஸ்அப்பில் கூட எல்லாம் நல்லா பரவாயில்ல அது வந்து வந்துச்சு. அவர் வந்து ஒரு காலேஜ் கிராஜுவேஷன் டேல சொல்கிறாரு பசங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சில். அவர் வந்து ரோஜர் ஃபெடரர்ங்கிறது உங்களுக்கு தெரியும், உலகத்திலேயே ஒரு தலை சிறந்த ஒரு டென்னிஸ் பிளேயர். அவர் வந்து தன்னோட வாழ்நாளில் ஆடின எல்லா கேம்லேயுமே only 52% of the time அவர் அடித்த பந்து டிரான்ஸ்லேட்டட் டு அ பாயிண்ட். ஒரு பந்து வந்து இவர் அடித்தாருன்னா அது வந்து ஆப்போசிட் சைடில் போய் கரெக்டாக அந்த கட்டத்துக்குள்ளார விழுந்தது ஒன்லி 52%. அந்த 52%க்கே அவர் வேர்ல்டு டாப் ரேங்கிங் பிளேயர்னு சொல்கிறாங்க. அவர் என்ன சொல்கிறாரு, ஒவ்வொரு முறையும் ஃபெயில் ஆனப்போ அதை பற்றி மறந்துட்டு அடுத்த பால் அப்படிங்கிறது மட்டும்தான் கவனம் செலுத்துவாராம். அதனால் வந்து ஒரு ஃப்ளூக்கு, ஒரு சான்ஸ், ஒரு லக்கில் தான் சில பேர் கிஃப்டடு, நான் கிஃப்டட் பிளேயர் அப்படி சொல்கிறதுனால நான் நம்பாதீங்க. நான் செய்த உழைப்பு, நான் எடுத்த முயற்சி, என்ன மென்டல் டிசிப்ளின், ஹார்ட் ஒர்க், இதெல்லாம் தான் காரணம் நான் ஒரு சாம்பியனாக இருந்தது ஒழிய வேறு எந்த காரணமும் கிடையாது. I'm not a gifted player அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி நீங்கள் எடுக்கிற முயற்சி, நீங்கள் எடுக்கிற கமிட்மெண்ட், டிட்டர்மினேஷன், மென்டல் ஸ்ட்ரென்த், அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால் ஒவ்வொரு முறை நீங்கள் வந்து ஃபங்காக வரப்போ நீங்கள் நினச்சிக்கணும், அப்பேற்பட்ட ஒரு பெரிய பிளேயரே வந்துட்டு ஒன்லி 52%ங்கிறது ஒவ்வொரு முறை பந்து அடித்து ஒரு முறை தப்பாக அடிச்சிருக்காரு. அப்போ அதுக்கே ஒருத்தர் வேர்ல்டு சாம்பியன் ஆக்கிறப்போ நம்ம எல்லா டைமும் ஜெயிக்கணும்னு நினைக்கிறது நம்ம சராசரி மனுஷன் வந்து எல்லா டைமுமே நம்ம பாயிண்ட் ஸ்ட்ரைக் பண்ண நினைக்கிறது வந்து அதை எடுக்கணும்னு நினைக்கிறது வந்து ஒரு தப்பான ஒரு கோலாக போயிடும். ஆனால் விடாமுயற்சி முக்கியம், ஹார்ட் ஒர்க் முக்கியம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் அதை மனசில் வச்சுட்டு நீங்கள் எல்லாம் நல்லா முயற்சி எடுங்க. நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் இந்த ப்ரோக்ராம் நிறுத்த போகிறதில்ல. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். சப்போஸ் இந்த கடைசி நாள் ஒரு நாள் பரீட்சை நம்ம தான் பார்க்குறோம், நீட் எக்ஸாம்லேயே அந்த எக்ஸாம்லேயே இந்த கடைசி ஒரு நாள் பரீட்சையில் சில பேர் வந்துட்டு பல சூழ்நிலை காரணமாக இந்த ஒரு நாள் நடக்கிற கேமில் சில காரணங்களால் வெற்றி வராமல் கூட போகிறது நம்ம ப்ராக்டிகலாக பார்க்குறோம் வாழ்க்கையில். ஆனால் அந்த எங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க கல்வியாளர்களை எப்படி ஜட்ஜ் பண்ணுவாங்கன்னா, அவங்கள நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் சின்சியராக இருந்தீங்க அதை மட்டும் கரெக்டாக அவங்க சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் அதனால் அடுத்த ஒரு முயற்சி, அடுத்த செகண்ட் அட்டம் நம்மளை சப்போர்ட் பண்ணுவாங்களா இல்லையா அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். இந்த சின்சியரிட்டி காமிச்சு நாங்கள் சப்போர்ட் பண்ண தயாராக இருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சுட்டு எல்லாருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் என் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, sir.
ஞான சௌந்தர்யா, அது கௌசல்யாவா ஞான சௌந்தர்யாவான்னு பார்த்துக்கங்க அவங்களுக்கு.
Mridula.
She is getting 50,000 check, sir.
Okay.
Mridula is also getting 50,000 check, sir.
Okay.
Sivaprasad.
Karthik Babu.
Okay
Gnana Soundari.
இங்கே பாருங்க. ஓகே,
நன்கு முக மலர்ச்சியோட உங்களுடைய முகத்தை காமிங்க.
ஒரே நிமிஷம்.
உண்மையிலேயே மிக்க சந்தோஷமான தருணம் இது. எல்லாருடைய ஹார்ட் பீட்டும் அப்படிதான் இருக்குதுங்க.
Okay sir, thank you sir.
நன்றிங்க. கௌரவிக்கிறாங்க.
ஐயா அவர்களை கௌரவிக்கிறார்கள்.
அண்ணா இங்கே பாருங்க.
ரொம்ப நன்றி சார். நீங்கள் கலந்துக்கிட்ட ஒத்துக்கிட்டதுக்கு.
18.
மாநில தலைவர் அவர்களுக்கு
அவங்க கொடுத்தது நெல்லிக்கனி, இங்கே கொடுத்திருக்கிறது எலுமிச்சை மரங்க.
ஓகே.
இந்த எல்லா வெற்றிக்கும் சண்முக சுந்தர ஐயாவையும் இந்த நேரத்தில் நினைவுபடுத்துறோம். ஐயாவிற்கு பொன்னாடை போத்துங்க ஐயா. ஐயா பொன்னாடை போத்து விடுங்க.
அவர்களுக்கும் செயலாளர் மற்றும் நிர்வாகிகள் அனைவருக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் எங்கள் சங்க முப்பெரும் விழாவுக்கு 18/8/24 ஞாயிற்றுக்கிழமை வச்சுருக்கோம். அது சார்கிட்ட பர்மிஷன் வாங்கி வச்சுருக்கோம். அதில் கலந்துக்கிட்ட ஒத்துக்கிட்டதுக்கு எங்கள் சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவிக்கிறோம். நீங்கள் அனைவரும் கண்டிப்பாக கலந்து கொண்டு எங்களை சிறப்பிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த IAS academy விழாவை கடந்த 4-5 ஆண்டுகளாக திறம்பட நடத்தி கொண்டிருக்கின்ற மாநில தலைவர் ஐயா அவர்களுக்கும், செயலாளர் அவர்களுக்கும், மேடம் அவர்களுக்கும் மற்றும் அதற்கு உறுதுணையாக உள்ள அனைவருக்கும் நாமக்கல் மாவட்ட ஆயிர வைசியர் சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுபோன்று இன்னும் ஆண்டாண்டு காலமாக 100 ஆண்டுகளுக்கு மேல் இந்த தமிழ்நாடு ஆயிர வைசியர் சங்கம் பல ஆயிரக்கணக்கான IAS அலுவலர்களை, அதிகாரிகளை உருவாக்குவார்கள் என்ற நம்பிக்கையோடு நாமக்கல் மாவட்ட சங்கம் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் இந்த 18/8/24 தேதி அன்று நடைபெறுகிற முப்பெரும் விழாவிற்கு அனைவரும் வருகை தந்து மாவட்ட சங்கத்தை வாழ்த்த வேண்டுமாறும், அதே மாதிரி தமிழ்நாடு ஆயிர வைசியர் சங்கத்தும்.
உள்ள வாங்க ஐயா.
மிக்க
இந்த இரண்டு நிகழ்ச்சியுடைய விழாவிலே கலந்து கொண்டு கொள்கின்ற ஒரு வாய்ப்பினை பெற்றமைக்கு நான் முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைவர் அவர்கள் நீண்ட நாள் ஆவலாக நம் சமுதாயத்தில் இருக்கின்ற மாணவ மாணவிகள் ஒரு IAS ஆகி மாவட்ட ஆட்சியராகவும் மற்றும் நிர்வாகத்தன்மையிலே இருக்கின்ற பொறுப்புகளில் வர வேண்டும் என்று கடந்த 4-5 ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கிறார். இந்த நிகழ்ச்சி இப்போது உங்களுக்கெல்லாம் ஒரு அரிய வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. 5 ஆண்டுகளுக்கு முன்னாலே இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு நம்ம சமுதாயத்தில் இருக்கிறவர்கள் கிடைக்கவில்லை. ஆனால் உங்களை எல்லாம் மாவட்ட அளவிலே கல்வியாளர்களை நியமித்து உங்களையெல்லாம் தேர்வு செய்கின்ற ஒரு பெரிய பொறுப்பினை அவரிடம் கொடுத்து உங்களை எல்லாம் புடம்போட்ட தங்கங்களாக இங்கே அமர வைத்திருக்கிறார்கள். நீங்கள் இந்த வாய்ப்பை, அரிய வாய்ப்பை பெற்று வருகின்ற காலங்களில் நீங்கள் எல்லாம் ஒருவராவது நமது தமிழகத்திலே எந்த மாவட்டத்திலேயாவது ஒரு ஆட்சியராக, துணை ஆட்சியராக வர வேண்டும் என்று என்னுடைய ஆவல். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு எல்லோரும் எல்லா சமுதாயத்திலும் இன்றைக்கு இருக்கிறார்கள். நம்ம சமுதாயத்திலே ஒருவர் மயிலாடுதுறையிலே ஆட்சியராக இருந்தார். அவர் கூட சமீபத்திலே உடல்நலம் சரியில்லை என்று சொன்னார்கள். அவர்கள் நன்றாக உடல்நலம் தேறி வர வேண்டும் என்று எல்லாரும் பிரார்த்திக்கிறார்கள் மயிலாடுதுறை மாவட்டத்திலே. ஏனென்று சொன்னால் தலைவர் பல பணிகள் இருந்தாலும் உங்களையெல்லாம் ஒரு தமிழகத்திலே அல்லது இந்தியாவிலே ஒரு ஆட்சி செய்கின்ற அதிகாரியாக வரவேன்ற அந்த ஆவலை நீங்கள் எல்லாம் வருகின்ற காலத்திலே செய்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். ஆகவே இந்த அரிய வாய்ப்பை கொடுத்தமைக்கு, அது மட்டும் இல்லாமல் நமது தலைவர்களுக்கு உயரிய விருது ஒன்று பெற்றிருக்கிறார். அவர் பெற்றிருக்கிற விருது நமது சமுதாயத்தில் இருக்கிற 40 லட்சம் ஆயிரம் லட்சங்களுக்கும் கொடுக்கப்பட்ட பெருமையாக கருதுகிறேன். அவர் காட்டுகின்ற வழியிலே நாம் எல்லாம் சென்றால் நாமும் வளருவோம், நம் சமுதாயம் வளரும் என்று கூறி, நீங்கள்லாம் வருங்காலத்திலே நீங்கள் அரசு பணியிலே பதவியிலே அமர்கின்ற போது நமது சமுதாயத்திலே இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளுக்கு நீங்களும் உதவி செய்து வருகின்ற நமது சமுதாய நீங்கள் எல்லாம் தேர்ச்சி பெற்றீர்கள் என்ற ஒரு அரிய ஒரு நற்செய்தி உங்களிலிருந்து எதிர்பார்க்கிறேன். அதை செய்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். தலைவர் அவர்களுக்கும் நீங்கள் செய்கின்ற ஒரு பெரிய நன்றி கடனாக இருக்கும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பை அளித்த தமிழ்நாடு ஆயர் சங்கத்துக்கும் தலைவர்களுக்கும் மற்றும் செயலாளர் மற்றும் கல்விக்குழு அனைத்து குழுவுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
நமது மாநில தலைவர் டாக்டர் AS. Ganesan அவர்கள் மிகப்பெரிய விருது வாங்கியிருக்கிறாரு. அதெல்லாம் நம்ம சமுதாயத்துக்கு மிக பெருமையான ஒரு விஷயமா அனைவரும் ஏற்றுக்கிறோம்.
பேரண்ட்ஸா?
இதை பற்றி இப்போ தான் ஒரு புரிதலே வந்து எஃப்ஆர்சிபின்னா என்னமோ நினச்சிட்டு இருந்தோம்.
பேரண்ட்ஸா?
அப்புறம் தான் அதை பற்றி எனக்கே கூட அதை பற்றிலாம் ஒன்றும் அவ்வளோவா அந்த நாலேஜ் இல்லை.
பேரண்ட்ஸ் பேசுவாங்க. அப்புறமா பேசிக்கலாம்.
அவர் சார் வாங்கின அப்புறம் தான் அதை பற்றி ஒரு சர்ச் பண்ணும்போது தான் அது எவ்வளோ பெரிய உயரிய விருதுன்னு எனக்கு அதை பற்றிய ஒரு நாலேஜ் கிடச்சிது.
நான் வந்து thank பண்ணணும், thank பண்ணிக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஐயா வாங்கியிருக்கிறது. தலைவருக்கு ஊடக பிரிவு சார்பில் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நமது ஐயா அவர்கள் பிரிட்டிஷ் கவுன்சில் எஃப்ஆர்சிஎஸ் பெற்றவருக்கு பெற்றோர் சார்பாகவும் ஸ்டூடெண்ட் சார்பாகவும் எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது ஐஏஎஸ்க்கு இது மாதிரி நம்ம சமுதாயத்து மக்கள் வரணும் அப்படின்னு ஒரு இந்த ஆர்வமே எங்களுக்கு போன வருஷம் எனக்கு தெரிஞ்சது. உண்மையிலே எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. வேறு எந்த சமுதாயம் செய்யலை. நான் எல்லாம் இதை கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். நான் வந்து பிஏ டு கலெக்டராக இருந்து ரிட்டையர் ஆனது. அதனால் என் பொண்ணை அப்படி கொண்டு வரணும்னு பார்க்குறேன். அதனால் எப்படியும் இந்த இதில் வந்து நான் கொண்டு வரதுக்கான செலக்ட் பண்ணுறதுக்கான முயற்சி அனைத்தும் செய்து அட்லீஸ்ட் நம்ம சமுதாயத்துக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஆள் வரணும். இவங்க நான் என் பொண்ணுன்னு சொல்ல, எல்லாமே என் பொண்ணு தான். யாராவது ஒருத்தர் வந்து முன்னாடி வரணும். ஆனால் இது வந்து இதை எல்லாமே எனக்கு தெரியுது. இது நம்மளே நான் கூட எக்ஸாம் எழுதலாம் போல இருக்கு, அவ்வளோ ஒரு இதாக இருக்குது. ஆனால் இது நம்முடைய பிள்ளைகள் வந்து வெறியோடு படிக்கணும். சும்மா அப்படியே சொல்கிறதுக்காக படிக்காமல் வெறியோடு படித்து இருந்தால் நிச்சயம் வந்து செலக்ட் ஆவாங்க. நிச்சயம் வந்து இந்த உங்களை எதிர்பார்ப்புக்கேற்ப நாங்களும் வந்து எப்படியும் ஒரு வெற்றியை பெற்றுத் தருவோம் என்று என் பெற்றோர் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
For getting the FRCP award, something very, very, it's a very highly esteemed one, and they're very happy about it. உங்களெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு I'm seeing you as collectors and people who are high in the government post. All the girls here, all the boys, நான் உங்களை பார்க்குறது அந்த கண்ணில் தான் பார்க்குறேன். I'm not seeing you as young girls just now entering, okay? I want you to come up. It is a very good opportunity given to you. So please make use of it. And each one dream, like how Abdul Kalam said, dream, dream, dream. And we will dream for you also. Okay, all the best to all of you. No second attempt and all. First attempt. And everyone should get through. Okay, all the best to all of you. God bless you. Thank you.
Congratulate them. அவங்க ஒவ்வொரு மாணவ மாணவி செலக்ட் பண்ணி ரொம்ப ஆர்வத்தோடு அவங்க வந்து இந்த இப்போ எத்தனை மூணாவது வருஷமா நம்ம ஆறாவது வருஷம், சாரி, ஆறாவது வருஷம் இந்த பணியை செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆறாவது வருஷம்.
They have a lot of aspirations. So அந்த சைட் பார்த்தா எல்லாரும் எதிர்பார்ப்போடு இருக்காங்க. இந்த பக்கம் பார்க்குறப்போ I see all the students. I am very happy. நிறைய girls students more than boys. So that's I'm very happy about that. உங்களை பார்க்குறப்போ அங்கே அந்த ஆஸ்பிரேஷன் தெரியுது. இங்கே வந்து I see hope. I see hope that you all will really do well. You all have to push yourselves to the maximum. இது ஒரு டார்கெட் வைக்கணும், அந்த டார்கெட் அச்சீவ் பண்ணணும். ஆவி உங்களுக்கு தான் தெரியும், நான் வந்து என்னோட 100% கொடுக்குறேன்னான்ட்டு உங்களுக்கு தான் தெரியும். Nobody else need to tell you that. So இந்த கம்யூனிட்டியே we are backing you. We are looking forward to this, one IAS officer from this group. I mean, everybody, but at least one.
Minimum.
So minimum, yeah. So good luck and God bless all of you. And I wish you all the very, very best. Try your very best, push yourself, and you all will, when you try very, very hard, you will definitely succeed. Yeah, thank you.
நன்றி அம்மா. அப்புறம் அன்னபூரணி அம்மா, இவங்க எல்லாருடைய சப்போர்ட்ல நல்லபடியா அதை வெற்றி அடைவோம்ன்ற நம்பிக்கை இருக்குதுங்க.
அனைவருக்கும் நாம் வந்து கொண்டிருக்கிறோம். நாமக்கல் மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கிற மாவட்ட நிர்வாகிகளையும் வருக வருக என வரவேற்கிறேன். இன்றைக்கி தமிழ்நாடு ஆயிர வைசியர் சங்கத்தின் வரலாற்றில் ஒரு பொன்னாள். இன்றைக்கி மாநில கல்விக்குழு, IAS aspirants, மாநில நிர்வாகிகள், ஊடகவியலர், அம்மா எல்லாரும் இங்கே வந்து அமர்ந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அரிய வாய்ப்பை மாநில தலைவர் அவர்கள் தலைமையில் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அமர்ந்திருக்கிற இடம் சாதனைகளுக்கெல்லாம் சாதனை புரிந்த இடம். அதுவே உங்கள் வாழ்வின் முதல் வெற்றி. இந்து சமுதாயத்திலேயே சாதிக்க முடியாததை சாதித்த கல்வி கொடையாளர் சண்முக சுந்தரனார் அவர்கள் அமர்ந்து கூட்டங்களை நடத்திய இந்த மண்டபம், இதில் நாம் அமர்வதற்கே நாம் தவம் செய்திருக்க வேண்டும். இரண்டாவதாக, வேந்தர் தலைமையிலே, ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர் தலைமையிலே, பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் தலைமை, துணை தலைவர் தலைமையிலே இந்த கூட்டம் நடைபெறுகிறது. அவர் மாநில தலைவர் என்கிறது முதல் பட்சமாக இருந்தாலும் எங்களுக்கு இரண்டு கண்களைப் போலதான் வேந்தர் பதவியும் பல்கலைக்கழகத்தின் மாநில தலைவர் பதவியும் ஒரு சமுதாயத்தின் இரண்டு கண்களாக பார்க்கிறோம். அவரை தலைவர் பதவியில் அமர செய்வதற்கே மிகப்பெரிய தவம் இருக்க வேண்டியிருந்தது. அப்படிப்பட்ட ஒரு இளைய தலைவரை நாம் பெற்றிருக்கிறோம். மூன்றாவதாக, இங்கே வேந்தர் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அடுத்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் தலை சிறந்த கல்வியாளர்கள், நம் சமுதாயத்தினுடைய கல்வியாளர்கள் இங்கே எதிர்வரிசையில் இருக்கிற அத்தனை பேருமே உங்களுக்கு எவ்வளோ பேருக்கு அறிமுகம் இருக்கும்னு தெரியாது. 4 கல்லூரியினுடைய டீன் இருக்காங்க, 4 கல்லூரியினுடைய பிரின்சிபால் இருக்கிறாங்க, 4 கல்லூரியினுடைய தலைவர்கள் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் நம் சமுதாயத்தின் வைரங்கள் முத்துக்கள் இவர்கள்தான். மிகச்சிறந்த கல்வியாளர்களை கொண்ட கல்விக்குழு இங்கே இருக்கிறது. இதைவிட உங்களுக்கு வழிகாட்டுவதற்கு வேறு ஒரு சிறந்த வாய்ப்பு இருக்காது. இவர்களையெல்லாம் நீங்கள் இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கணும். நாகராஜன் சார் காந்திகிராம் கெமிஸ்ட்ரி சப்ஜெக்டில் அவர் பார்த்தா ரொம்ப அவருடைய எளிமை வியக்க வைக்கிறதா. உங்கள் எத்தனை பேருக்கு தெரியும்? He is an authority in chemistry in international level.
அடியனுக்கு தெரியுங்க ஐயா. இந்த நேரத்தில் இன்ட்ரடக்ஷன் கொடுத்துக்கோங்க ஐயா.
உங்களுக்கு நீங்கள் எஜுகேட்டர் தெரிஞ்சுக்கிறீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ரத்னவேல் சார் இருக்காங்க, Arunachalam sir is a principal and மயிலாடுதுறையில் அவர் காலேஜில் அவர் பிரின்ஸிபலாக இருக்காங்க. ரத்னவேல் சார் இருக்காங்க விவேகானந்தா காலேஜில். இன்றைக்கி விவேகானந்தா காலேஜுக்கு அவர் தான் அச்சாணி திருச்செங்கோட்டில். He is a PhD holder. Kannan sir இருக்காங்க அக்ரிகல்ச்சர் ஃபீல்டில் he is an authority. இன்றைக்கி பிஎஸ்சி அக்ரி படித்தவங்க தான் நிறைய பேர் ஐஏஎஸ் ஆகுறான். This is the reality. ஏன்னா நானெல்லாம் கூட எனக்கு பிஎஸ்சி அக்ரி அந்த காலத்தில் எனக்கு சீட் கிடச்சிது. கண்டினியூ பண்ணியிருந்தால் ரிட்டையர் ஆகிருக்கலாம். ஆக இவ்வளவு தலை சிறந்த நிர்வாகிகள், ராமலிங்கம் சார் மாதிரி ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர், இன்றைக்கி ஒரு நல்ல அட்மினிஸ்ட்ரேட்டர், இவங்க எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு ஒரு உதவி. இது இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு வரம். இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டியது உங்களுடைய கையிலே தான் இருக்கிறது. நாங்கள் கொடுக்குற இந்த தொகை ஜஸ்ட் நெக்லிஜென்ட். ஆனால் நீங்கள் அதுக்காக கொடுக்க போகிற உழைப்பு இருக்குது பாருங்கள், அது எங்களுக்கு அது இமாலய வெற்றி. ஏன்னா இந்த சமுதாயத்தை கவனிப்பதற்கு யாரும் கிடையாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வன்னிய சமுதாயம் சிக்கை இன்றைக்கி அதை அவங்க ப்ரீ ஐஏஎஸ் நடத்துகிறாங்க வன்னிய சமுதாயத்தின் சார்பில். அதே போல் கொங்கு வேளாளர் சமுதாயத்தில் அகரம் ஃபவுண்டேஷன் பேருக்கு தான் மற்ற கம்யூனிட்டி நடத்துகிறாங்க. நம்முடைய சமுதாயத்தை கவனிப்பதற்கு.
Talk. I'll try and அடுத்து எப்போ நம்மளுக்கு?
Madam, monthly once ஒரு மீட்டிங் போட்டுட்டு இருக்கோம். Third Saturday between 7 and 8 PM. அந்த டயத்தில் இப்போ as you said, they can post their problems so they can offer their solutions to them.
Yeah.
It can be specific. Instead of putting everything general, they can be specific to the point.
Yeah, that's what I want. Questions for the issues.
It will reach them.
Yeah.
You kindly make arrangements for that.
Yeah, ma'am, I'll do that.
We are prepared to coordinate.
Yeah. And I think the communication skills எல்லாம் develop பண்ண என்ன பண்றீங்க?
அதுதான்
So that's all very, very important.
ஆமாம்,
The way you present yourself, the way you answer, your body language, all that.
அது ஆட்டோவில் குடிச்சு குடிச்செல்லாம் போய் ரிலீஸ் ஆகும். ரொம்ப கஷ்டம்.
Work on those, that area also.
அப்புறம்
ஸ்பீச்சஸ் அதெல்லாம் நீங்கள் வந்து மனப்பாடம் பண்ணணும். நல்ல speeches, then you should be able to பேசி பார்க்கணும். லாட் ஆஃப்
பேசி ரொம்ப நேரம் எக்ஸ்போஷர்
அதெல்லாம் பண்ணி
அதுக்கு ஆன்லைனில்
The monthly meeting madam, we got a seminar session. Those who are interested can present on the category of seminar, the topic of their choice. அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. Thereby also we train them.
நன்றியினை விருதுநகர் மாவட்டத்தினுடைய செயலாளர், தமிழ்நாடு ஆயுர்வேத சங்கத்தின் ஆணிவேர் திரு நாகேஷ் அவர்கள்.
தலைவர் திரு மணிமேகலா அவர்கள் காலத்திலிருந்தே சிறப்பாக செயல்பட்டு கொண்டு வருகின்றது.
நாகேஷ் மைக் ஒர்க் பண்ணு.
அந்த வகையிலே நமது சங்கத்திற்கு புது உத்வேகத்துடன் நமது தலைவர் அவர்கள் புது உரத்தினை இட்டு சங்கத்தை பல உச்சங்களுக்கு நடத்தி கொண்டிருக்கின்றார். அவர்கள் நமது சங்க மாணாக்கர்களை வளர்ச்சியடை செய்ய வேண்டும் முகமாக இந்த IAS கல்விக்குழுவின் சார்பாக இதன் மூலமாக IAS வெற்றியாளர்களை உருவாக்க வேண்டும் என்ற நினைவோடு இந்த சிறப்பான ஏற்பாடை செய்திருக்கின்றார்கள். அவர்கள் இன்றைய தினம் ஒரு சிறப்பான FRCP fellowship பெற்றமைக்காக நாம் வாழ்த்து கூட கல்விக்குழுவின் சார்பிலே அவரிடம் கேட்டபொழுது தன் இன்முகத்தோடு இந்த விழாவை, இந்த கல்வி உதவி வழங்கும் விழாவிலே இணைத்து நடத்தலாம் என்று கூறி இருக்கின்றார்கள். ஒருவரை பாராட்டுவது என்பது பாராட்டு பெறுபவர் ஒரு சில நல்ல காரியங்கள் செய்ததை சேவையை பாராட்டுகின்றோம். பாராட்டுவதற்கான காரணம் என்னவென்றால் அவரை பாராட்டு முகமாக அவர் மேலும் பல உதவிகளை, மேலும் பல வளர்ச்சிகளை எட்ட வேண்டும் என்பதே நமது குறிக்கோளாகும். நாங்கள் ஒரு வகையிலே சுயநலத்தோடு இருக்கிறோம் என்று கூறிக்கொள்ளலாம். நமது சமுதாயத்தை உச்சநிலைக்கு கொண்டு செல்வதற்கு நம்ம தலைவர் அவர்கள் போல ஒரு அச்சாணியாக திகழக்கூடிய பெரியவர்கள் நமக்கு அவசியமாகிறது. அவர்களை நம்முடன் இணைத்து அவர்களை பாராட்டி நமது சமூகத்தை உச்சநிலைக்கு கொண்டு போக வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த பாராட்டு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதற்கு இசைந்து எண்ணியர் எண்ணியாங்க எய்துவர், எண்ணியர் திண்ணியர் அகப்பெறின் என்ற குறளுக்கு ஏற்ப அவர் IAS குழுவிலே ஒரு குறைந்தபட்சம் விரைவிலே ஒரு நபர் முதல் அதிகபட்சமான நபர்களை IAS வெற்றியாளர்கள் ஆக்க வேண்டும் நோக்கத்தோடு இன்றைய செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவருக்கு இந்த IAS கல்விக்குழுவின் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த குழு ஆரம்பித்தது முதல் இதற்கு ஒரு ஊன்றுகோலாக துணையாக ஒரு கோஆர்டினேட் செய்வத நோக்கத்தோடு நமது செயலாளர் திரு ஜெயராமன் ஐயா அவர்கள் ஒவ்வொரு வகையிலேயும் இந்த குழுவிற்கு ஒரு ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்து வழிகாட்டுதலின்படி சிறப்பாக செயல்பட்டு இந்த நிலை வரை ஒரு சீரிய நிலையிலே செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அதற்கு காரணமாக இருந்த நமது செயலாளர் திரு ஜெயராமன் ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து, அவர்கள் இன்றைய தினம் நமது சங்கத்திற்கு பல உத்வேக கருத்துக்களை கொடுத்து அந்த சங்கத்தினுடைய இணைப்பு பாலமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ஆயிரவைசியன் பத்திரிகையின் மூலமாக பல வளர்ச்சி திட்டங்களை நமக்குள்ளே அறிமுகப்படுத்தி ஒருநிலைப்படுத்தி கொண்டு இருக்கின்றார்கள். அந்த கடலிலே எந்த அளவிற்கு அலை தெரிகிறதோ நடுக்கடலிலே இருக்கக்கூடிய கடலிலும் அதைவிட அதிகமான ஒரு உரத்துடன் அலைகள் செயல்பட்டு கொண்டிருக்கும். அதுபோல நாம் கண் முன்னால் தெரியாவிட்டாலும் நம்ம சங்கத்தின் வளர்ச்சிக்கு பின்னால் இருந்து செயல்படுத்திக் கொண்டிருக்கின்ற அனுராதா கணேசன் அம்மா அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் பல ஆண்டுகளாக சங்கத்தில் ஈடுபாட்டு செயல்பட்டு கொண்டிருந்த வகையிலே மணிமொழியனார் அவர்கள் நமது சங்கத்தின் மட்டும் இல்லாமல் திருக்குறள் பேரவை, ரோட்டரி கிளப்பு, லயன்ஸ் கிளப் போன்ற பல்வேறு அங்கங்களிலே செயலாற்றிக் கொண்டிருக்கும் பொழுது அவருடன் தொடர்பு ஏற்படுத்தி கொண்டிருந்த நிலையிலே நமது தலைவர் ஐயா ரோட்டரி கிளப்பில் அவர் துணைத் தலைவராக இருப்பார், அந்த மாவட்ட தலைவராக இருப்பார். அதே நேரத்தில் அம்மா கமலாமணி அம்மா அவர்கள் இன்னர்வீல் கிளப்பில் பிரசிடெண்ட்டாக இருப்பாங்க. அவர்கள் ஒவ்வொரு வகையிலும் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு சமுதாய சிந்தனையிலேயே வளர்ச்சி அடைந்து நம்ம சமுதாயத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையை நான் மிகவும் நன்கு அறிவேன். இன்றைய தினம் நாம் பார்த்து கொண்டு பார்த்தோமானால் அவர்களை ஒவ்வொரு விழாவிலும் ஆயுர்வேத சங்கத்தினுடைய ஒவ்வொரு விழாவிலும் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு இந்த வயதிலும் இங்கே வந்து ஒரு பல வளர்ச்சிகளை காண வேண்டும் என்ற இன்முகத்தோடு இங்கே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த ஒரு திட்டமானாலும் ஒரு சரியான வழிகாட்டுதலே, ஒத்துழைப்புடே, அதற்கான ஒரு வளர்ச்சியான ஒரு நிலையிலே தான் அந்த திட்டம் வெற்றியடையக்கூடிய நிலையிலே இருக்கக்கூடும். அணிலுக்கு அணில் ராமருக்கு உதவி செய்தது போல ஒரு திட்டத்தை தலைவர் அவர்கள் முன்மொழிந்திருக்கின்றார்கள். அதை செயல்படுத்துவதற்கு கல்வியாளர்கள் எந்த வகையிலும் உழைக்க தயாராக இருக்கின்றார்கள். ஓசூர் குழுவினர் மிகவும் சிறப்பான சேவை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அதை செயலாக்கம் செய்வதற்கு அனைவரையும் ஒருங்கிணைத்து ஒரு இடத்திலே வரவழைத்து தேர்வு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் பொழுது அதனை கிட்டத்தட்ட இந்த 5-6 ஆண்டுகளாக இந்த தேர்வு நிகழ்ச்சி அனைத்துமே மதுரையில் தான் நடந்திருக்கின்றது. அந்த நிகழ்ச்சியிலே தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு அதற்கான அடிப்படையான வசதிகளை செய்து கொண்டு காலேஜ் ஹவுஸில் இருக்கக்கூடிய மேனேஜிங் டைரக்டர் அவர்கள் இன்னைக்கு சிறப்பான ஒரு சேவையை செய்து நமது கல்விக்குழு தேர்வு செய்வதற்கு உறுதுணையாக.